Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கரும்பு ஜூஸ் எப்படி செய்யலாம் வீட்லேயே அப்படிங்கிறத பார்ப்போம். வீட்டிலலாம் பொங்கலுக்கு கரும்பு வாங்கியிருப்போம். அது வந்து சின்ன பசங்க, வயசானவங்களாம் சாப்பிட முடியாது கடித்து. இப்போல்லாம் நிறைய பேருக்கு பல்லே வீக்காயிருச்சு, கடித்து சாப்பிட முடியாமல் தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்படியும் நம்ம கரும்பு சாப்பிட்ட மாதிரி திருப்திக்காக இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நான் பொங்கலுக்கு வாங்கின கரும்பு 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 பீஸை வந்து நல்லா தொலியெல்லாம் சீவி முதல்ல எடுத்துக்கலாம். எப்படியும் பொங்கல் அப்போ பசங்க சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களும் பொங்கலோட இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்க மாட்டாங்க. அதனால் இதை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. நம்ம வந்து கடையில் வாங்குகிற கரும்பு ஜூஸை விட வீட்டிலே செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அதை நம்ம சாதாரண மிக்சிலே போட்டு அரைச்சிடலாம். முதல்ல கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இந்த கரும்பில் வந்து அந்த மொழி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் விட்டுறணும். மற்றதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை போட்டிங்கன்னா அப்புறம் மிக்சி பிளேடு உடஞ்சிட்டுனா எனக்கு தெரியாது. அதனால் அதை மட்டும் கட் பண்ணி தனியாக வச்சுட்டு மற்றதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டேன் பாருங்கள். காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு அதை வச்சிட்டு இருந்தேன். அவ்வளோதான். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். கொஞ்சோண்டு இஞ்சி மட்டும் சேர்த்துக்கலாம், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. இஞ்சியோட ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேருங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இஞ்சி சேர்த்தா அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இஞ்சி சேர்த்துருக்குறேன். போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இது வந்து நம்ம அந்த மொழி இல்லாமல் எடுத்துருக்கோம். அதனால் கரும்பு இது வந்து நல்லா அரைஞ்சிரும் மிக்சியில். எல்லாத்தையும் சாதா மிக்சியே அரைச்சிரும், ரொம்ப கஷ்டப்பட்டு அரைக்காது. இது நல்லா அரைச்சி நைஸாக தான் இருக்கும். இது நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அந்த மொழி மொழியாக இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் விட்டுருங்க. மற்றபடி எல்லாத்தையும் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லா அது நல்லா வெள்ளையாக வருந்தனையும் நல்லா புளிஞ்சு புளிஞ்சு எடுங்க. புளிஞ்சாலே அதில் வந்து நிறைய சாறு வரும். பார்க்க சாறு இல்லாத மாதிரி தெரியும். நீங்கள் அதை வந்து புளிஞ்சு பாருங்கள், நிறைய ஜூஸியாக வரும். புளிஞ்சிட்டே இருங்க. கையில் எடுத்து எடுத்து புளிஞ்சு பார்த்தீங்கன்னா வரும் ஜூஸி நிறையா. நல்லா வெள்ளையாக வரும் தனியாக நீங்கள் நல்லா புளிஞ்சு எடுங்க. எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா கையை வச்சு நீங்கள் புளிஞ்சாலே வரும். கையை வச்சு புளிஞ்சிட்டு மீதி அந்த நிறைய டஸ்ட் இல்லாமல் இருக்காக தான் அந்த வடிகட்டியில் போட்டு இது பண்ணுறது. எப்படி ஜூஸி வருதுன்னு பாருங்கள். சூப்பராக ஜூஸாக வருது. கரும்பு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம ஒரு ஆஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் ஒரு 3 டம்ளர் ஜூஸ் எடுத்து அதனால் ஆஃப் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா கம்மியாக ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு ஜூஸு.
லெமன் விட்டிங்கன்னா தான் நல்லா கடையில் குடிக்கிற மாதிரி டேஸ்ட்டு வரும். இஞ்சி கூட ஆப்ஷன் தான், லெமன் கண்டிப்பாக விடுங்க. அப்போ தான் வந்து அந்த டிசைன் நல்லாயிருக்கும். சாரி, குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் வைக்கும்போது என்னோடய லெமன் வந்து சரியாக கவர் ஆகாமல் விழுந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வீட்டில் தயார் பண்ண கரும்பு ஜூஸ் ரெடி. ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்து குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்மளாக கடித்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க பாவம் கடிக்க தெரியாது, அவங்களுக்கு இதை கொடுக்கலாம். வயசானவங்களுக்கும் பல் ஸ்ட்ராங்காக இல்லாதவங்களும் இதை குடிக்கலாம். நிறைய பேர் இப்போல்லாம் பல் ஸ்ட்ராங் இல்லாமல் தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.